சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, ஈரானிய சரக்கு விமானங்களுக்கு அதன் வான்வழியை மூடுமாறு ஈராக் அரசாங்கத்திடம் அமெரிக்கா கோரிக்கை, ஹமாஸின் முக்கிய தலைவர்களை வலைவீசி தேடும் இஸ்ரேல் ராணுவம், காசாவில் பிஞ்சு சிறார்களில் பரவும் மிக ஆபத்தான தோல்வியாதி எச்சரிக்கும் WHO, மேற்கத்திய எதிர்ப்பு கூட்டணி ஆசிய நாட்டிற்கு வந்தடைந்த விளாடிமிர் புடின். சமீப காலங்களாக லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளி குழுக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் சிரியா மற்றும் லெபனானுக்கு ஆயுதங்களை ஏற்றி செல்லும் ஈரானிய சரக்கு விமானங்களுக்கு அதன் வான்வழியை மூடுமாறு ஈராக் அரசாங்கத்திடம் அமெரிக்கா கேட்டுக்கொண்டுள்ளது. அமெரிக்கா ஈராக் மீது 3 டிரில்லியன் டாலர்களை அதன் நடவடிக்கைகளுக்கு செலவழித்த பின்னரே இவ்வாறான ஒரு வேண்டுகோளினை ஈராக் மீது அமெரிக்கா கேட்டுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானில் இருந்து லெபனானுக்கு ஈராக் மூலமாக ஆயுதங்கள் சென்றடையலாம் என்ற அச்சத்தின் காரணமாகவும் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அது இஸ்ரேலுக்கு பெரும் அச்சுறுத்தலாகலாம் என்பதாலும் அமெரிக்கா இக்கோரிக்கையை முன்வைத்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் ஹமாஸ் தலைவரை இஸ்ரேல் ராணுவம் தீவிரமாக தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் போராளி குழுக்களின் மிக முக்கிய அரசியல் தலைவராகவும் ராணுவ தலைவராகவும் விளங்கி வருகின்ற சின்வார் இஸ்ரேல் வலை போட்டு தேடி வருகின்றனர். காசா மீதான யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வர முடியாமல் இஸ்ரேல் ராணுவம் தடுமாறி வருவதனால் சின்வாரை சிறைப்பிடித்தால் சுலபமாக போரினை முடிவுக்கு கொண்டு வரலாம் என இஸ்ரேல் ராணுவம் உறுதியாக நம்பி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து ஹமாஸினால் நடத்தப்பட்ட தாக்குதல் நடவடிக்கை இவரது தலைமையில் இடம்பெற்றதான புதிய தகவல்கள் வெளியாகியதை அடுத்து இவரை தேடி அழிக்கும் நடவடிக்கையில் இஸ்ரேல் ராணுவம் அதன் உளவுத்துறையையும் செயலாற்றி வருகின்றது. எனினும் 9 மாதங்கள் கடந்து செல்லும் இந்த யுத்தத்தில் சின்வாரை இதுவரை இஸ்ரேல் இராணுவத்தினரால் நெருங்க முடியாத சூழல் அவர்களுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. காசாவில் இடம்பெற்று வருகின்ற அத்தனை யுத்தத்திற்கும் பொறுப்பேற்று தலைமை தாங்கி இவரை வழிநடத்தி வருவதாகவும் இவரது செயலாக்க வழிகாட்டலின் அடிப்படையில் தாக்குதல்கள் தீவிரம் பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து இவரை தற்பொழுது படுகொலை செய்வதன் ஊடாகவே நெதன்யாகுவிற்கு மிக பெரும் நற்பெயரை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என நம்புகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸின் மிக முக்கியமான கட்டமைப்பு தலைவர்களை அழித்து விட்டோம் என்ற விடயத்தினை மக்களுக்கு அறிவித்து இராணுவ ரீதியில் உளவியல் கட்டமைப்பை மேம்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையில் பிரதமர் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் மிக முக்கியமான முதல் நிலை தளபதிகள் படுகொலை செய்யப்பட்ட பொழுதும் இந்த முதுநிலை முக்கிய கட்டளை ராஜதந்திர தளபதிகளை இலக்கு வைத்து அழித்தொழிப்பு நடவடிக்கையில் தற்போது இஸ்ரேல் படைகள் ஈடுபட்டு வருகின்றனர். இவர் எங்கிருக்கிறார்கள் என்பதும் 2 அல்லது 3 நபர்களுக்கு தெரியும் என்கின்ற விடயத்தினை தற்பொழுது இஸ்ரேலிய உளவுத்துறை தெரிவித்துள்ளதன் ஊடாக சின்வாரை தாங்கள் நெருங்கிவிட்டோம் என்ற தகவலை இஸ்ரேல் வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு பிறகு ஏற்பட்ட மோசமான நிலைமைகள் காரணமாக பாலஸ்தீன பிராந்தியத்தில் மிக ஆபத்தான தோல் வியாதி பரவுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் சுமார் 150,000 பேர்கள் பல்வேறு தோல் வியாதிகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. சிரங்கு, சின்னம்மை, பேன் கொப்பளங்கள் ஏற்படும் ஒரு வகை தோல் வியாதி மற்றும் பலவீனப்படுத்தும் சொறி வரை பரவுவதாக உலக சுகாதார அமைப்பு உறுதி செய்துள்ளது. வெறும் தரையில் மண் மீது படுத்துறங்கும் நிலை இருப்பதால் இதுபோன்ற தோல் வியாதிகள் ஏற்படுவதாக பெண் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். முன்பு போல தற்போது தங்கள் பிள்ளைகளை குளிப்பாட்ட முடியாமல் போயுள்ளது என்றும், தாங்கள் வசிக்கும் இடம் சுத்தமாக இல்லை என்றும், கழுவி சுத்தம் செய்யும் வகையில் எங்களுக்கு சுகாதார பொருட்களும் இல்லை என பெண்கள் குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமின்றி மத்திய தரைக்கடலில் குளித்து சுத்தமாக இருக்க பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். கடலும் தற்போது கழிவுகளால் அசுத்தமாகியுள்ளது. உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் காசா போர் தொடங்கிய பின்னர் சிரங்கு மற்றும் பேன் காரணமாக 96,417 பேர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சின்னம்மையால் 9,274 பேர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தோல் தடிப்புகளால் 60,130 பேர்கள், கொப்பளங்களால் 10,038 பேர்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக கரையோர பாலஸ்தீன பிரதேசத்தில் சிரங்கு மற்றும் சின்னம்மை நோய் வேகமாக பரவுகிறது என உள்ளூர் சமூக ஆர்வலர் ஒருவர் தெரிவிக்கின்றார். முறையான உணவு ஊட்டச்சத்து இன்றி அவதிப்படும் பிஞ்சு சிறார்கள் தற்போது தோல் வியாதிகளால் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது கவலை தரும் விடயமாக உள்ளது என்றே MSF மருத்துவ ஒருங்கிணைப்பாளரான முகமது அபு முகைசீப் குறிப்பிடுகிறார். இதேவேளை போர் காரணமாக சுமார் 80% காசா மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் என ஐநா மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஐநாவின் இந்த அறிவிப்பு போர் குறித்த கவலையை மேலும் தீவிரமாக்கியுள்ளது. 23 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர். பசி, பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது. ஹமாஸின் சுரங்கப்பாதைகள் அதன் முன்னணி வீரர்கள் மற்றும் தலைவரை அழித்து அவர்கள் பிடியில் உள்ள 240க்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் திட்டமிட்டிருந்தது. ஆனால் 8 மாதங்களான பின்னரும் இந்த இலக்கை எட்ட முடியாமல் இஸ்ரேல் திணறி வருகிறது. சூழல் இப்படி இருக்கையில் போர் காரணமாக சுமார் 80% பாலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. காசாவுக்கான ஐநா மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளர் சிக்ரிட் காக் இதனை தெரிவித்தார். 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். அவர் தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பு குறித்து மிகுந்த அவநம்பிக்கையில் இருக்கின்றனர். போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போதிய உதவிகள் கிடைக்கவில்லை, எனவே போர் நிறுத்தம் அவசியம் என்று கூறியுள்ளார். மேலும் டேர் அல் ஃபலாக் பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடம் மீது இஸ்ரேல் ராணுவம் குண்டு வீசி தாக்கியதில் அங்கு வசித்த 12 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் தரப்பில் எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. அதே சமயம் வடக்கு காசாவின் செஜைஜா மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகள், தெற்கு காசாவின் ராஃபா, மத்திய காசா ஆகிய பகுதிகளில் ராணுவ நடவடிக்கை தொடர்வதாக இஸ்ரேல் ராணுவம் நேற்று செய்தி வெளியிட்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் சண்டை தொடங்கியதில் இருந்து இதுவரை காசாவில் 37,925 பேர் இறந்திருப்பதாக காசாவின் சுகாதார அதிகாரிகள் கூறியுள்ளனர். மறுபுறம் பிராந்திய உச்சி மாநாட்டில் பங்கேற்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கஜகஸ்தான் நாட்டிற்கு வந்தடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பெய்ஜிங் தலைமையில் மத்திய ஆசியா, இந்தியா மற்றும் ஈரான் நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய முகமான சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டம் கஜகஸ்தானில் நடைபெறுகிறது. நேற்றைய தினம் சீனாவின் ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இதில் பங்கேற்க வந்திருந்தார். இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவிற்கு வந்து சேர்ந்தார். மேற்கத்திய எதிர்ப்பு கூட்டணிகளை கடினப்படுத்தவும் மூலோபாய மத்திய ஆசிய பிராந்தியத்தில் தங்கள் செல்வாக்கை அழுத்தவும் இரு நாட்டு தலைவர்களும் முயல்வதாக கூறப்படுகின்றது. மேலும் புடின் மற்றும் ஜி ஜின்பிங் இருவரும் எஸ்சிஓவை யுரேசியா முழுவதும் தங்கள் மூலோபாய நலன்களை முன்னேற்றுவதற்கான ஒரு முக்கிய மன்றமாக பார்க்கின்றனர். புடின் வருகைக்கு முன்பாக கிரெம்லின் உதவியாளர் ஜூரி உசாகோவ் ரஷ்ய ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், எஸ்சிஓ என்பது பிரிக்ஸியின் இரண்டாவது பாரிய சங்கம் என்று நாங்கள் நம்புகிறோம். இவை இரண்டும் புதிய உலகி இது உலக விவகாரங்களில் உண்மையான பன்முகத்தன்மையை நிறுவும் சூழலில் லோகோமோட்டிவ் ஆகும் என தெரிவித்தார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.